வணக்கம் தல, welcome to MGMS Tamil. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கள்ளக்குறிச்சிக்கு மகாலட்சுமி தேட்டருக்கு தான் வந்திருக்கோம். சிகை அலங்கார கலைஞர்களுக்காக 200 பேருக்கு free ticket arrange பண்ணியிருக்காங்க டேரக்டரும் ப்ரொடியூசரும். அவங்க கூட உட்காந்து நம்ம படம் பார்க்க போகிறோம். ரோபோ சங்கர் அண்ணா, டேரக்டர் கோகுல் அண்ணா, அவங்க கூட உட்காந்து படம் பார்த்ததுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த படத்தை எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க, சிங்கப்பூர் சொல்லுங்கள், எவ்வளோ பேருக்கு பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரோபோ சங்கர் அண்ணனும் டேரக்டர் கோகுல் அண்ணனும் லாஸ்ட்டாக உட்காந்துருக்காங்க. அவங்க கூட உட்காந்து நம்ம படம் பார்க்க போகிறோம். இந்த படத்தை முடிஞ்சு இடைவெளியில் வந்து ஒரு சில பேட்டி கொடுத்துருக்காங்க, எதுக்காக இந்த ஷோ அரேஞ்ச் பண்ணாங்கன்றது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மருத்துவ சமூக சங்கம் மற்றும் முடித்திருத்தும் தொழிலாளர் சங்கம் அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. என்னென்னா வந்து நான் சிங்கப்பூர் சலூன்ற படம் வந்து அவங்கள கௌரவப்படுத்தியதற்காக அவங்க வந்து எங்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்தும் ஒரு விழாவாக எடுத்திருக்காங்க. இது வந்து இப்படி ஒரு அன்பு வந்து நான் இங்கே எதிர்பார்க்கல. ஏன்னா இந்த அன்பு கிடைக்குன்றதுக்காக இந்த படம் எடுக்கல. ஜென்ரலாக வந்து ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை வந்து க்ளோரிஃபை பண்ணி ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டை எல்லாருமே வந்து மேல் நோக்கி பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த சிங்கப்பூர் சலூன்ற படத்தை எடுத்தோம். இன்னைக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து அது ஒரு பெரிய மனநிறைவாகவும், இன்னைக்கு நிறைய பேர் வந்து அது ரொம்ப அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த படம் எதற்காக எந்த நோக்கத்தில் எடுக்கப்பட்டதோ அந்த நோக்கம் வந்து நிறைவேறி இருக்கு. ஏன்னா இதை விட பெரிய விஷயம் எனக்கு எதுவுமே தேவையில்லை. எனக்கு இந்த படம் பொறுத்த வரைக்கும் எனக்கும் சரி, என்னுடைய தயாரிப்பாளர் ஐசரி கணேசன் சாருக்கும் சரி, இதில் நடித்த நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய மனநிறைவு. ஏன்னா இன்றைக்கி இவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறது தான் ஒரு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி சங்கத்துக்கு என்னுடைய பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் மகாலட்சுமி தேட்டரில் வந்து இன்றைக்கி சிங்கப்பூர் சலூன் இவங்களுக்காகவே பிரத்யேக காட்சி, சிகை அலங்கார கலைஞர்களுக்கான பிரத்யேக காட்சி போடப்பட்டது. எல்லாருமே பார்த்து ஒவ்வொரு காட்சிக்கும் அவ்வளோ கைத்தட்டி அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஏன்னா அந்த காட்சியோடு அவங்க ஒன்றி போகிறத நம்ம உட்கார்ந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு அந்த தொழிலை வந்து அவ்வளவு வந்து நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால தான் செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லும்போது அவங்க கைத்தட்டுறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு மன நிறைவாக நெகிழ்வாக இருந்தது. உண்மையிலே இது அவங்களுக்கு கௌரவப்படுத்தும் ஒரு திரைப்படமாக இயக்குனர் எடுத்திருக்காரு. அதில் நாங்கள்லாம் நடிச்சிருக்கோம் அப்படின்றத ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறோம். அவங்க அந்த படத்தோடு ஒன்றி பார்க்கும்போது இதுதான் எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றியே இந்த படத்துக்கு. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சிகை அலங்கார கலைஞர்களுக்கும் இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணம்.
இந்த படம் வந்து இன்னும் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகணும். ஒவ்வொரு சிகை அலங்கார கலைஞர்களுக்கும் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கலைஞர்களும் குடும்பத்தோடு போய் பார்த்து இந்த படத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஏன்னா இது வந்து கோகுல் சாருக்கு வந்து ஒரு கனவு படம். 10 வருஷமாக இவங்களை வந்து மேன்மைப்படுத்தி காட்டணும் அப்படின்றதுக்காகவே எடுக்கப்பட்ட படம். அது வந்து சிறப்பான முறையில் வந்து சேர்ந்துருக்கு. மன நிறைவாக இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதற்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட தலைவர் முருகன் அண்ணன், இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், அதே மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு விழா எடுத்தோம். அதுக்கு வந்து கூட தம்பி பாலா, இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட் நடத்தக்கூடிய பாலா வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தார். ஸோ அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க நாங்கள் பேசுகிறத விட இந்த படத்தை வந்து உட்கார்ந்து பார்த்து ரசித்த அவங்க ஒரு சில வார்த்தைகள் சொன்னால் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த சமூகத்தினுடைய ஒரு ஆணி விதமான ஒரு விதை அந்த சமூக மக்களுக்கு விதைச்சிருக்கிறாங்க. இந்த தொழிலை செஞ்சா ரொம்ப நல்ல நிலையில முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒவ்வொரு கதாபாத்திரமும் நம்மளுடைய டைரக்டர் வந்து செதுக்கியிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய எழுச்சியான முதல் நாள் எங்களுடைய சுதந்திர தினமா, குடியரசு தினமா, இந்த மாதிரி போன்ற எழுச்சி நாளாக கருதுறோம். இது மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை கொடுக்குது. இந்த சமூக மக்களுக்கு இந்த தொழிலை செஞ்சா மிகப்பெரிய வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருக்குறாங்க. மிகப்பெரிய அந்த தயாரிப்பாளர்களுக்கும் அந்த இயக்குனருக்கும் அதில் நடித்த கலைஞர்களுக்கும் மிக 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 கோடான கோடி இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பில், தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் மற்றும் முடித்திருக்கும் தொழிலாளர் நலச்சங்கத்தின் சார்பில் கோடான கோடிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கு இந்த ஷோ எங்களுக்கு அமைச்சு கொடுத்த இந்த அண்ணன் ரோபோ சங்கரும் அதுக்கு அண்ணன் கோகுல் அண்ணனும் இதுக்கு மிக அரும்பாடு பட்டாங்க. இதுக்கான முயற்சியை நேரத்திலிருந்து அவங்க எடுத்து கொடுத்து இன்றைய கலைஞர்களும் இன்னைக்கு மிகப்பெரிய இன்னைக்கு மாறு தட்டி நேராக நிற்கிற அளவுக்கு, நெஞ்சு நிமித்தி நிற்கிற அளவுக்கு இந்த சக்சஸ்ஃபுல்லான வாய்ப்பை அமைச்சு கொடுத்த இந்த கலைஞர்களுக்கும் இந்த இதுக்கு உதவி செய்த அத்தனை ரெட் சைன் மூவிஸ் நிறுவனத்திற்கும் எங்களுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சார்பில் கோடான கோடிய நன்றிகளையும் அவங்க சிறப்பாக மேன்மேலும் இந்த தமிழ்நாடு முழுக்க மீண்டும் மீண்டும் நாங்கள் விழா எடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறதுல மிக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிகப்பெரிய வெற்றி எங்களுக்கு கொடுப்பாங்க, நாங்களும் அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருக்குறோம், கொடுப்போம்னு நம்பிக்கை இருக்கு. வெகு விரைவில் சென்னையில காமராஜர் அரங்கத்துல கூட விழா எடுப்பதற்கான முயற்சிகளை இன்னும் நம்ம மாநில சங்கம் சார்பில் எடுத்திருக்கிறாங்க. இந்த மிகப்பெரிய இந்த படம் தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்கள்லையும் இந்த மாதிரி விழா எடுத்து நாடு முழுக்க இது மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லாகி இந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உந்து திசையை அமையும் நாங்கள் நம்புறோம். இது மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு சுதந்திர தினமான ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான நாளாக கருதுறோம். நன்றி, வணக்கம்.
பெஸ்ட்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் முடிதிருத்தும் தொழிலாளர் நலச்சங்கத்தின் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்றைய தினத்தில் நம்முடைய மருத்துவர் சமூக உறவுகள் முடிதிருத்தும் தொழிலாளர்கள் ஒன்று கூடி இன்றைக்கு ஒரு சிறப்புக்குரிய ஒரு வரலாற்று சிறப்புரிய நாளாக தான் நம்ம கருதுறோம். ஏன்னா கிராமப்புறத்தை ஒட்டிய நகர்ப்புறங்கள் இதெல்லாம் அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் முடிதிருத்தும் தொழிலை மையப்படுத்தி Singapore salon என்ற ஒரு திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு முதல்ல அந்த தயாரிப்பாளருக்கு தான் நம்ம முதல்ல ஒரு நன்றியை சொன்னோம், ஐசரி கணேசன் ஐயா அவர்களுக்கு. ஏன்னா சலூன்னாலே முடிதிருத்தம் தொழில்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு இழிவாகவும் கருதுகின்ற இந்த காலமாகவே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி இந்த பகுதிகளில் மிக மிக கொடுமையான காலங்கள். அந்த காலங்களில் அன்னைக்கு ஆனந்த பண்டிதர் அவர்கள் நம்ம சித்த மருத்துவராக இருந்து சிரங்கின் மேல் இருந்த சிகை நீக்கியவர்கள். படிப்படியாக தான் முடிதிருத்த தொழிலுக்கு தள்ளப்பட்டோம். அந்த தொழிலை நம்ம நடத்திட்டு வரும்பொழுது கிராமப்புறங்களில் மிகப்பெரிய இழிவுகளை சந்திச்சோம். அந்த நிலையை மாறுவதற்காக முதல்ல இந்த தொழிலையே படமா எடுத்திருக்காங்க பாரு, அதற்கு நம்ம தயாரிப்பாளருக்கு ஒரு நன்றியையும், இதை ஒரு கதையா எழுதி அவங்களுடைய அந்த நினைவுல நிறுத்தி அழகுபடுத்துகிற தொழில் என்பது மிகப்பெரிய கலை. அந்த கலைக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு நினைச்ச நம்முடைய கதை ஆசிரியர் இயக்குனர் பெருந்தகை ஐயா கோகுல் அவர்களுக்கு நம்ம தமிழ்நாடு மருத்துவ சங்கத்தின் சார்பாகவும் முடிதிருத்தும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில வருகை தந்த பொழுது தமிழ்நாட்டிலே முதல் முறையாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை தான் நம்ம எல்லாம் அணுகுறாங்க. யாருமே நம்ம தேடி வந்தது கிடையாது. நம்ம தேடி எப்போ வருவாங்கன்னா கடைகளுக்கு தான் வருவாங்க. ஆனாலும் திரைப்பட கலைஞர்கள் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, கலை என்பது அனைத்துமே கலை. அந்த கலையில மிகப்பெரிய கலை முடிதிருத்தும் கலையை அவங்க கருதுறாங்க. கருதின வாயிலாகத்தான் இந்த கலையை முன்னிறுத்திருக்கிறாங்க. அதன் வாயிலாக இதை முன்னெடுத்து நமக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து நேரடியாக நம்ம நிலையங்களுக்கு வருகை தந்தார் ரோபோ சங்கர் அவர்கள். அவருடைய நடிப்பு திறன் நம்ம எல்லோருமே அறிந்திருக்கிறோம். பன்முக திறமை கொண்டவர். அவருடைய ஒவ்வொரு இந்த காமெடின்னு நினைப்போம் நம்ம, அதில் கருத்தாழம் மிக்கதாகவும் இருக்கும். அந்த அளவில் இந்த படத்தை வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய கிரீடமாகவும் மகுடமாகவும் தயாரித்த, அதை இயக்கிய, நடித்த ஆர்ஜே பாலாஜி வாழ்ந்திருக்கார். ஒரு முடிதிருத்தும் கலைஞராகவே வாழ்ந்திருக்கார். நீங்க நல்லா உற்று நோக்கி இருக்கலாம். ஏற்கனவே அந்த படத்தை பார்த்துட்டு இன்றைக்கு வந்து நம்ம இயக்குனர் அண்ணன் ரோபோ சங்கர் மற்றும் இணை துணை அந்த இயக்குனர் படக்குழுவினர்லாம் வந்திருக்காங்க. அவர்களோடு சேர்ந்து பார்க்கின்ற பொழுது அந்த அந்த ஆர்ஜே பாலாஜி அவருடைய வாழ்ந்திருக்கின்றார், அதை வாழ வச்சிருக்காரு இல்லையா? அப்படிதான் சொல்லணும். ஏன்னா கதை என்பதும் அந்த இயக்குனர் என்பதும் அந்தந்த இடத்துல எவ்வளவு பெரிய மிகப்பெரிய இயக்கம் அது செய்திருக்கிறாங்க. அந்த அளவில் முடிதிருத்தும் தொழிலை வந்து மையப்படுத்தி, அது மட்டும் இல்லாம தோல்வினா செத்துடணுன்ற ஒரு நிலைப்பாடை மாற்றி தோல்விக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி இருக்கின்றது இந்த படத்தின் மூலமா நம்ம உணர்ந்திருக்கிறோம். எடுத்த உடனே அந்த தூக்க மாத்திரையை கொடுத்து சாப்பிட்டு இறக்குற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குனாங்க. அதன் பிறகு அதை கதையில கடைசியா கொண்டு வந்து ஒரு நம்ம முடிதிருத்தும் தொழிலாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாகவும் தன்னம்பிக்கை நிறைந்ததை இந்த படம் உணர்த்தி இருக்குன்னு தான் சொல்லணும். நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், இப்போ நான் கிராமப்புறங்களில் வச்சிருக்க கடைகளை மேம்படுத்தணுன்ற எண்ணப்பாடு எழுந்திருக்குது இல்லையா? இப்போ எல்லாமே இந்த படத்தின் வாயில என்ன நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறோம், நம்ம சிறிய முடிதிருத்த நிலையமா வச்சிருக்கிறோம். இந்த மிகப்பெரிய அளவில் இந்த தொழிலில் எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இருக்கின்றதை உணர்த்தி இருக்கிறார் கதையாசிரியர் அவர்கள். இதுல நல்லா உற்று நோக்கணும்னா, ஏன்னா அப்ப உயர முடியும். நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம், முடிவெட்டு கடைனா சாதாரண கிராமப்புறம் வச்சிருக்கிறோம். ஆனால் இது மூலம் உயர முடியும். ஒரு பெண் வந்து முடிதிருத்தம் தொழிலால் உன்னால் முன்னேறவே முடியாது, இது ஒரு சாதாரணமாக நடத்துகின்ற பொழுது பெருசா காட்ட முடியுன்றத இந்த தொழிலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய திறனை வெளிப்படுத்தி இருக்கின்றது Singapore salon. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் 40 வலைதளங்கள் இருக்கு இன்றைக்கு நம்ம தமிழ்நாடு மருத்துவ சங்கத்தின் சார்பாக, முடிதிருத்த தொழில் சங்கத்தின் சார்பாகவும். அந்த தளங்கள்ல ஒவ்வொரு நாளும் குரல் பதிவாக இந்த தொழிலை மேம்படுத்தி, அதில் கூட நாங்கள் நினைச்சோம், அந்த லால் சார் வந்து முடிதிருத்தம் கலைஞரை அறிமுகப்படுத்துறாங்களே, ஒரு முஸ்லீம் அறிமுகப்படுத்திருக்காங்க, ஏன் இந்த முடிதிருத்துல மருத்துவர் சாதி சேர்ந்தவங்களை கொண்டு போட்டிருந்தா நல்லா இருக்குமேனு. அதுலையும் இதுல குலத்தொழிலாக காட்டக்கூடாது, அவளை இழிவாக காட்டக்கூடாது, எல்லா சமூகத்துக்கும் ஒரு பொதுவான தொழிலாக. இப்போ இன்ஜினியரிங் வந்து ஒரு பொதுவான படிப்பு, டாக்டரேட் ஒரு பொதுவான படிப்பாக கருதுகின்ற போல இந்த முடிதிருத்தம் தொழிலும் ஒரு பொதுவான தொழில், இது மிகப்பெரிய ஒரு நிறுவன தொழில் நிலைப்பாட்டை உருவாக்கி இருக்காங்க. அதில் வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய கோடான கோடி நன்றிகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முடிதிருத்தம் தொழிலாளர்களும் அயல்நாட்டிலே பணிபுரிகின்ற மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்ல இருந்து அவங்களுடைய குரல் பதிவு இதுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வலைதளத்தின் வாயிலாக வருது, அது ஒவ்வொரு நாளும் கூட நம்ம தமிழ்கள் மூலமா நான் அதை தெரியப்படுத்தியிருக்கிறேன். அந்த அளவிற்கு இந்த படத்தை உருவாக்கி இந்த மருத்துவர் சமூகத்திற்கும் முடிதிருத்தும் தொழிலாளருக்கும் ஒரு அங்கீகாரத்தையும் மிகப்பெரிய ஒரு கிரீடமாகவும் இந்த படம் வந்து எப்போ ஏற்கனவே ஒரு கருத்து பதிவில் சொல்லியிருக்க ஒரு தேசிய விருதுக்கு சமமாக முடிதிருத்தும் தொழிலாளருக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் அனைவரும் சார்பாக ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதி மருத்துவன் சிவா, நான் மாநில கொள்கை பரப்பு செயலாளர், தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச் சங்கம், முடிதிருத்தும் தொழிலாளர் சங்கம்.
என்னன்னா இது வந்து ஆரம்பத்துலேருந்து வந்து ஒரு மருத்துவ சங்கமாக தானே இருந்தது ஆரம்ப காலகட்டத்தில். அதுக்காக தான் வந்து இந்த கதையில வந்து அந்த சுன்னத் கல்யாணம் வச்சது. ஏன்னா அது வந்து ஒரு சர்ஜன் பண்ற வேலை அது.
ஆமாம்,
ஸோ அதுக்காக தான் அந்த குறியீடை தான் வந்து அதில் ஓப்பனிங்கே வந்து முதல்ல.
முதல் அறுவை சிகிச்சை நாங்கள் தான் பண்ணோம்.
ஆமாம், அதுக்காக தான் அந்த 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 காட்சி வச்ச காரணமே இவங்க வந்து மருத்துவ சமுதாயத்திலேருந்து தான் இந்த முடித்திருத்த சமுதாயமாக அது மாறுச்சுன்றது காட்டுறதுக்காக தான்.
ஆதி மருத்துவர்களா இவர் தான் ஆதி மருத்துவர் ஆனந்தம் பண்டிதர்.
பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த காட்சியை வச்சு. அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில் அந்த அந்த ப்ரெக்னென்ட் லேடி சீனுக்கும் சலூன் உள்ள நடக்கும்.
ஆமா,
அதுவும் அதோட அதை அதை வெளிப்பட அதை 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 கொண்டு வரணும்னுக்காக தான் வச்ச காட்சி அது. ஏன்னா அப்போ தான் வந்து புரியும் அது. ஏன்னா இது ஒரு மருத்துவ சங்கமாக இருந்து அப்புறமா முடித்திருத்தும் சங்கமாக மாற்றப்பட்டதுன்றது வலியுறுத்தி தான் வந்து அந்த ரெண்டு காட்சிகளுமே ஸோ புரிஞ்சிருக்கு. ஏன்னா இவங்க எவ்வளோ எவ்வளோ, ஏன்னா நாவிதர்னு இன்னொரு அர்த்தம் ரொம்ப புனிதமானவர்கள்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ஓகேங்களா. அப்புறம் வந்து நான்றது ஒரு கூர்மையான ஆயுதத்தை குறிக்கிறது. ஸோ அந்த கூர்மையான ஆயுதத்தை விட்டு மக்களுக்கு இதம் கொடுத்ததுனால தான் அது நாவிதர்னு இன்னொரு மீனிங் இருக்குது. ஸோ இத்தனை விஷயங்கள் இருந்தது. அதனால தான் அவங்க சர்ஜனுக்கு ஈக்குவலாக பார்த்தாங்கன்ற ஒரு விஷயம். மருத்துவராக பார்த்த ரீசனும் அதுதான்.
இன்னைக்கு வந்து இங்கே அவங்க கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. நன்றி, நன்றி.
கண்டிப்பாக இந்த படம் எல்லாரும் பார்த்து ரசிக்கக்கூடிய படமாக எடுத்துள்ளார். லாஸ்ட் வந்து நல்லா பிரம்மாண்டமாகவும் காட்டியிருக்கார். இந்த கதையை எடுத்து அவர் நல்லா ஒரு காமெடியாகவும் ஃபஸ்ட் ஹாப்பு செகண்ட் ஹாப்பு ஒரு சென்டிமெண்ட்டு ஃபீலிங்காகவும் எடுத்துன்னு போயிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் எல்லாரும் பாருங்கள், ரசிப்பீங்க. மாவட்ட செயலர் எல் முருகன் அவர்கிட்ட ஒரு சில வார்த்தையை வந்து இந்த நிகழ்ச்சியை பற்றி கேட்கலாம். வணக்கண்ணா, இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுக்கு என்னென்ன தோணுது?
வணக்கம். சிங்கப்பூர் சலூனுங்கிற படம் இந்த முடிதிருத்தும் கலைஞர்களையும் தன்னம்பிக்கையா மிகப்பெரிய சிறந்த அளவில் இந்த நிறுவனத்தை தொடங்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆழமான அந்த விதையை இதில் பதிவு செஞ்சுருக்காங்க. அதுபோல அந்த காலங்களில் இழிவாதான மக்கள் இந்த தொழிலை இழிவா தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருந்ததை மாற்றி இந்த மக்களும் ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்டா இந்த கலையை ரொம்ப அழகா செய்ய முடியுங்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தன்னம்பிக்கையோட இந்த தொழிலை தொடங்கணும்னு சொன்னா நிச்சயமா வெற்றி பெற முடியுங்கிறதையும் எண்டில் அந்த நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதுக்கான இந்த படத்தை தயாரித்த மிகப்பெரிய நிறுவனமான ரெட் மூவிஸும், அதை தொடர்ந்து இயக்குனரான அண்ணன் அவர்களும், அதை மற்ற சிறப்பு கலைஞர்களாக நடித்த சத்யராஜ் அண்ணன், மற்ற ரோபோ சங்கர் அண்ணன், அந்த மாதிரி ஆர்ஜே பாலாஜி அவர்களும் ரொம்ப இந்த கலை நுட்பத்தை ரொம்ப செதுக்கியிருக்காங்க. ஆகவே இந்த ஒரு சிறந்த இந்த படம் தமிழ்நாடு முழுவதிலும் அனைத்து நிலையங்கள்லையும் நல்லா அனைத்து தேட்டர்களையும் சிறந்த முறையில் ஓடிக்கிட்டு இருக்கு. மேலும் இந்த முடிதிருத்தும் கலைஞர்களால் அனைத்து சலூன் நிலையங்களையும் இந்த கலை கொண்டு போய் நாடு முழுவதும் இந்த படங்களை பார்க்குற மாதிரி பல்வேறு வெற்றி பெறுவதற்காக நாம் அனைத்து கலைஞர்களையும் ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம்னு சொல்லி இது மாதிரி அனைத்து சலூன் நிலையங்களும் இன்னும் நவீன வகைப்படுத்தி நாம் முன்னேறுவதற்கு இது ஒரு கலையாக வளர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பெருமையாக நினைக்கிறோம். இப்படிக்கு கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட செயலாளர் எல் முருகன், தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் மற்றும் முடிதிருத்தும் தொழிலாளர் நலச்சங்கம். வாழ்க வளமுடன்.
ஓகே, நன்றிண்ணா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.